பாருங்கள், நம்ம கையில் என்ன இருக்குது அப்படின்னா ஒரு ஃபிஷிங் ராடு தான் இருக்குது, ஸ்மால் சைஸு. இந்த ராடை நம்ம வந்து ஆன்லைனில் வந்து வாங்கியிருந்தோம் சமீபத்தில். இதை வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்ததில் இது எல்லாமே ஓகே தான். நம்ம வாங்கின காசுக்கு ஒர்த்து தான். கிட்டத்தட்ட ஒரு 800 ரூவா கிட்ட வந்துச்சு. அந்த காசுக்கு இந்த ராடு ஒர்த்து தான். ஆனால் இதில் என்ன ஒரு மைனஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த ராடு இருக்குல்ல, இந்த இது நரம்பு, இந்த நரம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லிசாக இருக்குது. இந்த காரணம் பாருங்க, இந்த நரம்பானது பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லிசாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது சுத்தக்குள்ள இது வந்து நரம்பு வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்குங்க. இந்த நரம்பு அவங்க கொடுக்க நரம்புல நம்ம போட்டு திரும்ப மீன் பிடிச்சோன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ 1 கிலோ வரைக்கும் தான் பிடிக்க முடியும். அதுக்கு மேலே மீன் மாட்டுச்சுன்னு வைங்களேன், அது வந்து அத்துட்டு போயிடுது அப்படி. அது வந்து நரம்பு வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்குது, ஸ்ட்ராங்காகவே இல்லை. அதனால் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த நரம்பை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூரம் எடுத்துகிட்டு ஃபுல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம், வேறு ஒரு நரம்பு. இந்த நரம்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நரம்பு. இந்த நரம்பு வந்து நம்ம இதில் ஃபிட் பண்ணி இப்போ மீனை வந்து நம்ம வந்து பிடிக்கிறதுக்கான இது முயற்சி பண்ண போகிறோம், ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஏதாவது மீன் மாட்டுதா அப்படின்னு பார்க்கக்காண்டியா நம்ம வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறோம். நல்லா இந்த நரம்பு இன்றைக்கி தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஏன்னா அந்த நரம்பு போட்டோன்னு வைங்களேன், அது வந்து மீனே மாட்டாது. மீன் மாட்டும், ஆனால் பார்த்தீங்கன்னா அத்துட்டு போயிடும். அதான் ஒரு பெரிய அதில் வந்து மைனஸே இருக்குது. ரொம்ப டைட்டாக இருக்குங்க இது. பேக்கேஜெலாம் நல்லா போட்டிருக்காங்க, ஆனால் நரம்பு தான் எப்படி இருக்குன்னு தெரில. பாருங்க, ரொம்ப டைட்டாக இருக்குது. நிறைய பாருங்கள் நரம்பு. ஃப்ளிப்கார்ட்டில் வந்து இது ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது கிட்டத்தட்ட ஒரு 450 ரூபா வந்தது, ஒரு 200 மீட்டருங்க. நீங்கள் வந்து இந்த ஃபிஷிங் ராடு வாங்கினீங்க அப்படின்னா பழகுறதுக்கு வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன்லாம் பிடிக்க முடியாது, வச்சுட்டு சின்ன சின்ன மீன் பிடிக்கலாம். நீங்கள் நல்லா பழகிருந்தீங்கன்னா இதுக்கு விட கூண்டிலாம் நல்லா இருக்குது. 5000 ரூபாய்க்கு அந்த ஃபிஷிங் ராடை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இங்கே பாருங்க, நம்ம ஆர்டர் பண்ணியிருந்த நூலு தான் இந்த இது. இதோட எடுத்து காட்டுற பாருங்க எப்படின்ட்டு. நல்ல பேக்கேஜ்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாருங்க, இதில் சைனீஸில் எழுதியிருக்குது, நமக்கு ஒன்றும் தெரில. பார்த்தீங்களா, இதே தான் நல்ல ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, பார்த்தீங்களா, நல்ல ஸ்ட்ராங்காக தாங்க இந்த நூல் நல்லா இருக்குங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50 கிலோ வரைக்கும் பிடிக்கலாம் அப்படின்னாங்க. இதை வச்சு நல்லா அல்லவே அல்லாது. இதைத்தான் நம்ம இந்த இதில் வந்து ராடில் வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணி போட போகிறோம். ஏன்னா இந்த நரம்புன்னு வைங்களேன், இது ஒன்றுக்கும் உதவாதுங்க. இந்த நரம்பு வச்சு பார்த்தீங்கன்னா 1 கிலோ வரைக்கும் பிடிக்கலாம், அதுக்கப்புறம் அந்து போயிடும். அதனால் நம்ம வந்து இதை எடுத்துகிட்டு இதை போட்டு நம்ம வந்து அது ஃபிஷிங் ராடை செட் பண்ணி இந்த ஆற்றுல போட்டு நம்ம வந்து மீன் எதுவும் மாட்டுதான்னு பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ரிமூவ் பண்ணிக்கணும், எல்லாமே ரிமூவ் பண்ணிக்கணும். பாருங்கள், ஒரு வழியாக நம்ம வந்து இதில் உள்ள நரம்பு எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டோம். அங்கே பாருங்கள், ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்ம வந்து வேறு ஒரு நரம்பு இதில் வந்து செட் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, கையில் வச்சு நம்ம வந்து செட் பண்ண முடியாது. அதனால் இந்த ராடில், ஃபிஷிங் ராடில் வந்து நம்ம இதை ஃபிட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணால், அந்த ஃபிஷிங் ராடை முதல்ல வெளியில் எடுக்கணும். வெளியில் எடுத்துகிட்டு இதை நல்லா எல்லாமே ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இது பண்ண வேண்டியதான்.
பாருங்க, இதை வந்து இந்த நேருக்கு இப்படி வச்சுக்கணுங்க. வச்சுட்டு ஓகே, இந்த ராடு இப்போ ஃபிட் ஆகிட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், இந்த இதில் வைக்க வேண்டியதான். இது நேருக்கு இப்படி வைக்கணும். இப்படி வச்சுட்டு இந்த லாக்கு உங்களுக்கு தான் தெரியுங்களா, இதை வந்து இப்படி தள்ளிட்டு இந்த இதை வந்து இப்படி சுற்றணும். சுற்றணும்னு வைங்களேன், அது வந்து லாக் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குதா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், நம்ம புதுசாக வேணும்னா நரம்பு இதை தான் நம்ம இதில் ஃபிட் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றுமே பண்ணலைங்க, சிம்பிள் தான். இதை வந்து இப்படி சுற்றிக்கிட்டு நீங்கள் வந்து இதில் வந்து ஒரு முடிச்சாணி போட்டுக்க வேண்டாம், ஒரு சுருக்கு மாதிரி போட்டுக்க வேண்டாம், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம். சுருக்கு மாதிரி போட்டுக்கிட்டாலே போதும். இதுங்க ஐயா நம்மளுக்கு சுருக்கு வர மாட்டேங்குது. இங்க பாருங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான். சுருக்கு மாதிரி போட்டுக்கிட்டு முடிஞ்சதா பாருங்க, அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணும்னா, ஐயா இது வந்து இது உள்ளே கூடி விடணும்னு சொன்னாங்க, நான் வந்து இது பண்ணிட்டேன். சரி இருக்கட்டும், இப்படி உள்ளே கூடி விடணும். உள்ளே கூடி விட்டோம்னீங்களா சரியாக இருக்கும். ஆமாம் ஆமாம், தப்பாக போட்டாங்க, நம்ம வந்து இது பண்ணிட்டோம். பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. நம்ம வந்து தப்பாக போட்டோம். அதாவது அதுக்கு தீப்பெட்டி கொண்டு வந்துருக்காங்க, அதை வச்சு இது பண்ண வேண்டியதான். நான் அவங்க சொல்ல மாட்டேன், அதாவது உள்ளே கூடி பண்ணணும், அப்போ தான் அது வந்து சுற்றும் பார்த்தீங்கன்னா. எப்படின்னா இந்த நரம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நரம்பை உள்ளே கூடி விடணும். இப்படி உள்ளே கூடி விடணும். எப்படி விட்டால் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுத்த முடியாது. வந்து நம்ம வந்து வெளியில் கூடி விட்டாத அதுதான் ஒரு பெரிய இது. நம்மளே முதல் தடவை சுத்தம் பார்த்தீங்கன்னா அதனால் சரியாக தெரிய மாட்டேங்குது. இது என்ன பண்ணணும், இந்த நரம்பு வந்துங்க இப்படி உள்ளே கூடி, ஐயோ இதில் சேர்த்துக்கிட்டோமுங்க. எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லி காட்டேன் பாருங்க. முதல்ல நான் இது கட்டிக்கிட்டேன். ஆக்சுவலாக அந்த நரம்பு இருக்குது பார்த்தீங்களா, இது உள்ளே கூடி வரணும். இந்த நரம்பானது இது உள்ளே கூடி வந்தால் தான் நம்மளுக்கு வந்து சுத்தக்கு சரியாக இருக்குது. இப்போ வாங்க கொஞ்சம் சுத்தம் பாருங்க. இப்படி கைட்டு பிடிச்சிக்கிட்டு சுத்தம் பாருங்க, பார்த்தீங்களா சிம்பிளாக இருக்கு பாருங்க. இப்போ நான் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கூடி சுற்றிட்டேன், அதனால ஒரு பெரிய பிரச்சனை ஆகிடுச்சு. ஐயோ என்ன டைட்டாக இருக்குது.
சுத்த மாட்டேங்கிறாங்க. ஓ, இது வந்து கொஞ்சம் டைட்டாக சுற்றிக்கணும் போல இருக்குங்க. ஒரு 2-3 நாள் சுற்றி விட்டால் தான் பாருங்க. இப்போ வந்து கரெக்டாக சுற்றுதுங்க. அதாவது இந்த கம்பிக்கு உள்ளே கூடி நீங்கள் விட்டு எடுக்கணும். உள்ளே விட்டு எடுத்தீங்கன்னா சுற்றுதுங்க பாருங்க. சரியாக இப்போ எடுப்பாங்க நரம்பு எல்லாமே. அவ்வளோதாங்க. நம்ம வந்து ஃபுல்லாக நரம்பு சுற்ற போகிறதில்ல. ஏன்னா அது 200 மீட்ரு, 200 மீட்ரு தான் நம்ம வந்து எடுக்க போகிறதில்ல. ஓரளவு கொஞ்சம் மட்டும் நம்ம தேவையானதை மட்டும் எடுத்துக்கணும் தான். இதில் கொஞ்சம் நிறைய இருக்குது பாருங்க. ஓகேங்க, போதும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா ஓரளவு இதாக ஃபுல்லாகிட்டு பார்த்தீங்கன்னா ரோலிங்கு. அவ்வளோதாங்க. நம்ம வந்து இதை என்ன ஓரளவு கட் பண்ணிட போகிறோம். இதை கட் பண்ணிட்டு உள்ளே கூடி எடுத்து நம்ம அந்த ஃப்ராக் இருக்குல்ல, அந்த தவளை, அதை கட்டி நம்ம உள்ளே போட்டு செக் பண்ண போகிறோம் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை, சிம்பிள் தான். அதுக்கு நம்ம என்ன பண்ணோம், மறுபடியும் தீப்பெட்டி வச்சு அந்த பக்கத்தில் கட் பண்ணிடுவோம். இதை அப்படியே உள்ளே கூடி விட வேண்டியது, அவ்வளோ சிம்பிள் தாங்க இது. என்ன இருக்கா, உள்ளே கூடி விட்டோம்னு வேலை முடிஞ்சுது. அந்த நரம்பு போட்டோன்னு வைங்க, ஒரு அரை கிலோ 1 கிலோ வரைக்கும் தான் பிடிக்க முடியும். அதுக்கு மேலே நீங்களா அறுத்துட்டு போயிடுது. அப்போ நம்மளுடைய போட்ட அந்த இது முதலீடுலாம் வேஸ்ட்டாக இருந்தது. ஃபிஷ்ஷு தவக்கலை போல தண்ணியோடு போயிடும். அவ்வளோதான் முடிஞ்சு பாருங்க, எடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கொண்டு வந்து தவக்கலே கட்டணும். தவக்கலை எங்கே, தவக்கலை எங்கெங்கே ஓடி போயிட்டாங்க. தவக்கலை இந்த இருக்குது, இந்த இருக்குது பாருங்கள். இதை தான் நம்ம இன்றைக்கி கட்ட போகிறோம். இதில் ஏகப்பட்ட இது இருக்குங்க நரம்பு, நம்ம ஏற்கனவே கட்டிருந்ததுனால இதை வந்து ஃபுல்லாக இது பண்ணணும். சரி.
அதுவும் சேர்ந்து அளவிடாம.
ம் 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 அவ்வளோதான் முடிஞ்சது. நம்ம அந்த தவக்கலைக்குள்ளே நம்ம வந்து இப்போ நூலை விட்டு கட்ட வேண்டியதாங்க. கட்டணுங்க, வேலை முடிஞ்சது. உள்ளே கூடி அவ்வளோதாங்க, கதை முடிஞ்சது. நல்லா முடிச்சானே போட்டுங்க. ஏன்னா பெரிய மீன் மாடிச்சுங்க, அத்துட்டு போங்க பாருங்க. ரெடி. தூண்டி வந்து பர்ஃபெக்டாக ஒரு தூண்டி ரெடி ஆயிடுச்சு நம்ம ஃபிஷிங் ராடு. என்ன பண்ணணும்னா வாங்க, சுற்றியாச்சா, அவ்வளோதான், கதை முடிஞ்சது. இப்போ நம்ம போட்டு செக் பண்ணி பார்க்க வேண்டியதாங்க. அவ்வளோதான். போட்டு செக் பண்ணி பார்க்கணுமா பாருங்க. வீட்டில் என்ன பண்ணால் போடும்போது இந்த ராடு இருக்குல்ல, அந்த ராடை வந்து எடுத்து விட்டுக்கணும். எடுத்து விட்டு இதை ஒரு கைட்டு பிடிச்சிக்கணுங்க. கைட்டு பிடிச்சிட்டு அவ்வளோதான், அதுக்கு அடித்தா போதும். அப்புறம் லாக் பண்ணிடணும். லாக் பண்ணிட்டு இப்படியே சுற்றினீங்களா வருது பாருங்க. நம்ம சரியாக போட தெரியல, நம்மளே ஃபஸ்ட் டைம் போடுற நாட்கள் இதாக இருக்குது. நல்லா பழகி தந்தீங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் தூரமாக கூட போடலாம். இவ்வளோதாங்க. இது வந்து நம்ம மீன் இருக்க இடத்த பார்த்து போடணும். கரெக்டாக விரால் இருக்க இடத்த பார்த்து பண்ணுங்க, நிச்சயமாக நம்மளுக்கு விரால் மாட்டோங்க பாருங்க.
போதும் ஐயா, மீனே வந்துச்சுங்க. நமக்கு இன்னும் ட்ரைனிங் வேணும்னு நினைக்கிறேன். ஆனால் முன்னாடிக்கு நம்ம பரவாயில்ல, இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு நம்ம வந்து ஒரு நாள் வேட்டைக்கு போகலாம். வேறு கடைசி ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம். போட்டோமா? ஐயோ மீனே விழுதுங்க. இது எப்படி போடணும்னு தெரியல, நம்ம சரியாக இன்னும் வர மாட்டேங்குது நினைக்கிறேன். இல்லை ஒவ்வொருத்தரும் அவ்வளோ ரொம்ப தூரம் போடுவாங்க, நல்லா நடு ஆறு வரைக்கும் போகும். சரி, கடைசியாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆமாம், மீனே காண முடியுது. நம்மளால் ரொம்ப தூரம் வீச முடியல, நம்மளுக்கு இன்னும் ட்ரைனிங் பத்தான்னு நினைக்கிறேன். இப்படி போட்டு நம்ம இழுக்கணுங்க. மீன் இருக்கா இல்லைங்க, அது வந்து கடித்து மாட்டிக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷிங் ராடோட வேலை. நம்ம வந்து போடும், நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு போடணும். பாருங்க. ஓகே, கட் பண்ணிடு.